தென்னிந்திய சினிமாவில் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக முன்னணி கதாநாயகியாக உள்ள சமந்தா குறித்து எப்போது பேசினாலும் அவரது காதல் திருமணம் மற்றும் விவாகரத்து பற்றி பேசுவதை தவிர்ப்பது என்பது முடியாத ஒன்று. காரணம், அவரது விவாகரத்திற்கு பின்னர் அவரது வாழ்க்கையில் பெரும்பாலும் நடந்தது சோதனைகள் தான். நாக சைத்தன்யாவுடனான விவாகரத்துக்கு பிறகு சமந்தா தெலுங்கில் மட்டும் இல்லாமல் தமிழிலும் அதிக படங்களில் நடிக்கவில்லை. ஆனால் பாலிவுட்டில் தீவிரமாக கவனம் செலுத்தினார். இவரது நடிப்பில் கடைசியாக சிட்டாடல் ஹனி பனி என்ற ஆக்ஷன் த்ரில்லர் வெப் சீரிஸ் வெளியானது. விவாகரத்துக்கு பின்னர் மயோசிட்டிஸ் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்தார். உடல்நல பிரச்சனைகள் காரணமாக சமந்தா ஒரு வருடத்திற்கு மேலாக படப்பிடிப்புகளில் இருந்து விலகியிருந்தார். அவர் கடைசியாக நடித்த படம் குஷி. தமிழ்நாட்டில் நடைபெற்ற விருது விழாவில் கலந்து கொண்ட போது கூட நடிகை மீது ரசிகர்கள் எவ்வளவு அன்பு வைத்துள்ளார்கள் என்பதை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு நன்றி கூறினார். சமீபத்தில் மீண்டும் திரைப்படங்களில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ள சமந்தா தனது படங்கள் மற்றும் வாழ்க்கை குறித்து சுவாரஸ்யமான கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற அகில இந்திய மேலாண்மை சங்கத்தின் 52வது தேசிய மேலாண்மை மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு பேசினார். மயோசிட்டிஸ் நோய் தனது வாழ்க்கையை எப்படி மாற்றியது என்பது குறித்து அவர் பேசியது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்பு நடிகைகள் ஒரு வருடத்திற்கு 5 படங்களில் நடித்திருப்பார்கள். அந்த படங்கள் வெற்றி பெற்றால் அவர்கள் முன்னணி நட்சத்திரங்கள் பட்டியலில் இடம்பெறுவார்கள். பன்னாட்டு பிராண்ட்களின் விளம்பர தூதுவர்களாகவும் மாறுவார்கள். ஆனால் கடந்த 2 ஆண்டுகளாக என் படம் எதுவும் வெளியாகவில்லை. நான் முன்னணி நட்சத்திரங்கள் பட்டியலில் இல்லை. என்னிடம் 1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள படங்களும் இல்லை. ஆனால் நான் முன் எப்போதையும் விட மகிழ்ச்சியாக இருக்கிறேன். முன்பு நான் மிகவும் உணர்ச்சி வசப்படுவேன். ஆனால் இப்போது அந்த பிரச்சனை இல்லை. இப்போது எனக்கு 38 வயதாகிறது. வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் என்ற பயம் இந்த ஒரு வருட காலமாக என்னிடத்தில் இல்லை என்று தெரிவித்துள்ளார். இவரது இந்த பேச்சும் விளக்கமும் ரசிகர்கள் மத்தியில் வேகமாக பரவி வருகிறது. பலரும் சமந்தா விரைவில் படங்களில் நடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். தற்போது சமந்தா மா இண்டி பங்காரு மற்றும் ரக்த பிரமன் பிளடி கிங்டம் ஆகிய படங்களில் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் IIM இந்திய தேசிய மாநாட்டில் கலந்து கொண்ட சமந்தா அதில் பேசியிருப்பதாவது, நடிகை வாழ்க்கை நீண்டதல்ல, புகழ், ரசிகர் பட்டாளம் போன்றவை சிறிது காலம் மட்டுமே. இவை அனைத்தும் நம்முடையது என்று நாம் நினைக்கலாம். ஆனால் ஒரு நடிகையாக உயரும் போது அதற்கு பின்னால் நிறைய அதிர்ஷ்டமும் அருளும் உள்ளது. அது நம்முடைய கடின உழைப்பு மட்டுமல்ல. எனவே ஒரு நடிகையாக எனது வாழ்க்கையை விட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த விரும்பினேன். அதை உணர்ந்து கொள்வது எனக்கு மிகவும் முக்கியமானதாக இருந்தது என அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.